பன்னிரண்டு வருட காலமாக ஆதிபராசக்தி ஆண்டவனை பிரிந்து கம்பாநதி கரையிலே கம்பத்தவங்களை செய்து வந்தாள்.
பிரிந்து கடிய தவம் செய்து வருகிறார்.
பார்வதாதேவி தவம் செய்து வரும்போது தவமானது முற்றி பெற்று விட்டது.
வரும்போது சரி,
தவம் முற்றி பெற்று விட்ட உடனே ஆண்டவன் பகவான் பார்த்தார்.
என்ன ஆ
ஆகா, பார்வதிக்கு நாமல் கொடுத்த சாபங்கள் இன்றோடு தீர்ந்து விட்டதல்லவா, பார்வதாதேவியை அழைக்க வேணும் என்று ஆண்டவன் பகவான் கம்பா நதிக்கரையிலே வந்தோ, பார்வதி, உன்னுடைய தவம் முற்றி பெற்று விட்டது, வா கைலாசம் போகலாம்.
நிறைவடைகின்றதல்லவா என்று வந்து சக்தி பார்வதி முற்றி பெற்றது என்று ஆமா நீ
என்னை பிரிந்து பன்னெண்டு வருட காலமாக இந்த கம்பா நதி கரையிலே கம்பத்தவம் செய்ததினாலே, அதாவது இது காஞ்சிபுரமாகவே வழங்கப்பட்டு காமாட்சியாகவே நீ அருள் பாதிக்க வேண்டும்.
கடிய தவம் செய்ததினால் ஆமா அருள்பாலிப்பாய்.
உன்னை பிரிந்து பன்னெண்டு வருட காலம் நான் ஏங்கி தவம் இருந்ததுனால எனக்கு ஏகாம்பர ஈஸ்வரர் என்று எனக்கு ஒரு பெயர்.
நான் ஏங்கிக் கொண்டிருந்ததினால் அப்படி
அப்படி
நீ இருந்து தவம் செய்த இந்த ஸ்தலமானது காஞ்சிபுரமாக வழங்கப்பட்டு காமாட்சியாகவும் ஏகாம்பர ஈஸ்வரராகவும் நாமல் அருள் பாதிக்க வேணும் என்று சத்தியும் சிவனுமாக எங்கே வருகிறார் தெரியுமா?
ஆமா ஆமா ஆமோ என்று எங்கே வருகிறார்
ஆதி பராசக்தி அழைத்து கொண்டு ஆண்டவன் தான் சிவபெருமா
கொண்டு
சிவபெருமா பார்வதியா
சக்தி உமா பார்வதி எங்கே எங்கே ஆதிவள்ளி கைலாசம் ஆண்டவனோ வராரே, ஆண்டவனோ வரபோதே பார்த்தாள பார்வதியா பார்த்தாள பார்வதியா என்னது சொல்ல
பார்த்துட்டாலே
பரமேஸ்வரா,
என்ன பார்வதி?
ஈஸ்வரா
என்னை அழைத்து வந்த ஆதி கைலாச வாசல்லை தனிமையிலே வைத்துவிட்டு படியளக்க போறேன் படியளக்க போறேன் படியளக்க போறோம்னு படியளக்க போயிருதிய, என்னால கைலாச வாசல்ல இனிமே தனிமையில இருக்க முடியாது இருக்க முடியாது.
ஆமா ஆமா, தனியா இருக்க முடியாது.
அதனாலே ஈசா இறைவா பகவானே பரம்பொருளே, ஆதி கைலாச வாசல்லே என்னால ஒத்தையில இருக்க முடியாது.
இறைவா பரமேஸ்வரா, ஆமா ஆமா,
அதனாலே எனக்கு என்ன வேணும் தெரியுமா?
என்ன வேண்டும் பகவான்?
என் ஆண்டவா பகவானே, கொஞ்சி நல்ல விளையாட குழந்தை ஒண்ணு எனக்கு வேணும்.
கொஞ்சி நல்லா விளையாட குழந்தை ஒண்ணு எனக்கு வேணும்.
ஏ மடியில் போட்டு விளையாட முதல் ஒண்ணு எனக்கு வேணும்.
மடியில் ஓட்டு விளையாட முதல்ல ஒண்ணு எனக்கு வேணும்.
சிரித்து விளையாட சிரித்து நல்ல
விளையாட
ஒரு சிசு ஒண்ணு
எனக்கு
சிரித்து விளையாட ஒரு சிசு ஒண்ணு என்று பார்வதியா கேட்ட போது பகவான் அவர் ஏது சொல்வார்?
பார்வதியா கேட்ட போது பகவான் அவன் யாது சொல்வான்?
அடி அம்மா பார்வதிய என்னுடைய வார்த்தைகளோ
அம்மா பார்வதியா என்னுடைய வார்த்தைகள்
அரே ஈஸ்வரிய பார்வதி ஈஸ்வரிய
பார்வதியே
ஈசனோட என்னுடைய பரமேஸ்வரா, படி அளக்க போறேன் படி அளக்க போறோம்னு நீங்க என்னை ஒத்தையில வச்சுட்டு படி அளக்க போவதனால
ஈஸ்வரா.
ஆமா,
என்னால கைலாச வாசல்ல தனிமையில இருக்க முடியாது.
நீ ஏன் தனிமையில் இருக்க? எல்லாரும் இருக்காங்க.
அதனாலே கொஞ்சி விளையாட எனக்கு ஒரு குழந்தை வேணும்.
ஆ ஆமா, மதலை வர வேண்டும்.
மடியில் போட்டு விளையாட, அதை நான் சிரித்து விளையாட ஒரு சிசு வர வேணும்.
ஆமா, எனக்கு சிசு வர வேண்டும் வேண்டும்.
பார்வதி, ஒரு குழந்தை வர வேணும்னு மடியில் போட்டு விளையாட இம்புட்டு வயசுக்கு அப்புறம் பிள்ளை கைக்கிய
ஆ ஆ இந்த இத்து போன உடம்புல பிள்ளை வரம் கேட்கி அம்மா.
உனக்கு வெக்கமா இல்லை?
ஆ ஆ வைக்க.
ஆ? வயசு என்ன ஆகி போச்சு இந்த நேரம் பிள்ளை கேட்க?
ஆ என்ன ஆச்சா? ஆமா, ஆண்டவன் அருள் இருந்தனா அறுபது வயசுலையும் குழந்தை கிடைக்கும் கடவுளே.
பரமேஸ்வரா, அது என்னையா அறுபது வயசுல எப்படியா பிள்ளை கிடைக்கும்?
ஓ படத்துக்காரரா, என் மேல நல்ல மாடம் வாரம்.
ஆ ஆ நல்ல மாடசாமி வராரு.
ஆமா, பங்குனி உத்தரத்துக்கு கொடை போடுவேன்.
ஆ ஆ ஆ சரி.
வரி பத்தாயிரம் ரூபா கேட்டீங்களா?
ஆ ஏப்ப எத்தனை பேர் கொடுத்துருக்கீரோ?
எத்தனை பேருக்கு பிள்ளை கொடுக்க தெரியுமா?
வரி பத்தாயிரம் ரூபா கொடுத்து
நீரா கொடுத்தாரு?
ஆமா,
ஓ மச்சான், எத்தனை பிள்ளை கொடுத்தேரு?
ஆ
என்ன பிள்ளை இல்லாம இருக்காவில திருநார் பூசு அந்த அருள் வந்து
ஓ, அப்படி விவரமா சொல்லுமியா.
நீ
அடுத்தது பால் பேர் வருவேன். எனக்கு சல்லடக்குள்ள எடுத்து வைப்பேன்.
யாரு?
என்ன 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 வருவே?
சல்லடங்குள்ள
சல்லடக்குள்ளா தலையங்கம் இருந்தா தாய் புள்ளி வரும் அப்படின்னு.
சல்லடங்குல்ல. ஓ, தாயும் பிள்ளையுமா வருவேன்.
ஆமா,
ஆ, இது வேற மாதிரி சொன்ன மாதிரி காது கட்டுச்சு.
பிள்ளைக்கு.
ஆ ஆ
சாமி சொல்லுமா, அதானிக்கு சல்லடக்குள்ள போட்டிருக்காங்க, கோவம் போடல, அதை தூக்கி மாட்டாங்க.
ஆ சரி.
இல்ல தலையில.
ஏ ஜல்லடு ஃபுல்லாவ.
ஆமா, உள்ள தேள் இருக்கு, கொட்டிருக்கு.
ஆ தேடிருந்து கொட்டிருக்கு.
நேற்று ஒன்று அடிச்சோமா அதே மாதிரி.
ஆ தாங்க முடியல.
நான் தாங்க முடியலப்பா, தாங்க முடியலப்பா.
ஆ ஆ ஆ ஆ நீ தான் நீ தான் தாங்கிடணும்.
ஒரு சொல்லுவா, சாமி குத்த குறை இருந்தாலும் நீ தாங்கணும் அப்படின்னா. இன்னொருத்தி வந்தா, இப்படி உனக்கு அடுத்த வருஷம் பாலுங்க ஒரு தாரேன், எனக்கு ஒரு வலைக்கு படுத்துக்கிட்டேன்.
ஆ ஆ ஆ ஆ சரி.
சாமி, என் வீட்டுக்காரர் போய் அஞ்சு வருஷம் ஆச்சு, நீ நீ இப்படி சொல்லி
ஆ ஆ ஏ எப்படி எனக்கு குழந்தை இருக்குன்னு கேட்குறா. நீ நல்ல சாமி இல்லை, நல்ல மாட சாமி.
இதான் நல்ல மாடு சாமி.
என் களத்தை பார்க்கணுமா சாமி அப்படின்ச்சு.
ஆ
நான் களத்தை பார்க்கலப்பா முடியுன்னு.
அட கூறு கட்ட மச்சான், அதாவது புருஷன் செத்து அஞ்சு வருஷம் ஆச்சான், உனக்கு புள்ள கிடைக்கும்னு சொன்னா அவ உன்னை அடியாம இருக்கா.
மச்சான் மச்சான் ஆ இறந்துட்டேன்.
அவரு
சாமி அருள் வந்து என்ன முடியும்?
பச்சை மாட்டு
சாமி அருள் வந்திருக்கு உனக்கு.
வயசான
அப்படியே
நல்ல மாட வந்திருக்காரு அவரு மேல.
காலையில பார்க்க மோக சாமி வீங்கிருக்கு.
ம் மாமலா ஏன்னா தேள் கொட்டி ஆ ஆ
அது கொட்டி கட்டில அவ சொல்லுதா, என்னை காட்டவரு உனக்கு சாமி நல்ல பண்ண நல்லா கொடுத்துருக்கோம்.
உனக்கு கொடுத்துருக்கேன் பாரு, நல்லது.
எனக்கு மாமா சொல்றது எப்படி தெரியுமா இருக்கு?
எப்படி?
வடிவேல் சார் வந்து ஒரு படத்தில் நடிச்சிருப்பாரு.
ஆ
அந்த படத்தில் மூஞ்சி கழுவிட்டு இருப்பாரா, ஒருத்தன் கொட்டிட்டு போயிடுவான் அவரை.
ஆமாம். ஆ
மறுபடியும் இன்னொருத்தன் வந்து நங்கு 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 கொட்டிட்டு போயிடுவான்.
சரி.
நம்ம விஷால் சார் வருவார், கொட்டுன்னு அவனை கண்டுபிடிச்சே ஆகணும்னு சொல்லி ஹாஸ்டலில் இருக்கிற அத்தனை பேரையும் லைனில் நிற்க வச்சிருவாங்க.
ஆ ஆ சரி.
டேய் ஒரே கொட்டு மாதிரி பத்து பேர் கொட்டுறானுங்கடா, மாற்றி மாற்றி கொட்டுறானுங்கடான்னு சொல்லி அவரை கொட்டு கொட்டுன்னு கொட்டு கொட்டுன்னு கொட்டி மண்டை மேலே கொய்யாப்பழம் மாதிரி வந்துடும்.
ஆ ஆ கும்பு கும்பு. சரி.
அந்த மாதிரி இருக்கு எங்கள் மாமா சொல்லுது.
அவன் அசலு ஒரு தெரியாது.
ஆ
நான் உன் வீட்டுக்காரர் தெரியுமா
உள்ளூர்கார்
அவ உள்ளூர்காரன
எனக்கு?
உள்ளூர்காரினா தெரியும்.
நீ சொல்லிடுவ.
உள்ளுக்கா சொல்லிடுவேன்.
ஆ
ஆஹா.
ஆமா.
அதனாலே பரமேஸ்வரா எனக்கு எண்ணி எட்டு நாளுக்குள்ள இந்த பிள்ளை எனக்கு வேணும் என்று சொல்ல.
ஆ என்ன நாளைக்குள்ள? ஆமா.
ஏ பார்வதி, ஒரு குழந்தைன்னா சக்கா முக்கா வியாபாரம்னு நினைச்சியா?
ஆ என்ன கடையில் விற்கிற கத்திரிக்காய் வாழைக்கான்னு நினச்சியா? என்ன
கத்தரிக்காய் வாழைக்காவா காசு கொடுத்து கடையில் வாங்கி உன் மடியில கொண்டு போட.
இல்லை மார்க்கெட்டில் விற்கிற மாங்காய் தாங்கன்னு நினச்சியா? மடியில் பிடின்னு வாங்கியாந்து கொடுக்கறதுக்கு.
அதாவது பத்து மாசம் முந்நூறு நாள் திகைத்து பிறக்குகிற குழந்தைகளே, கால் ஊனம் கை ஊனம் நொண்டி நோக்கரை செவிடு பேடு குருடு இப்படி ஊனமற்ற குழந்தைகளாக பிறக்கும்போது எட்டே நாளுக்குள்ள பிள்ளை வர வேணும் என்று கேட்குகிறாயே, அப்பேற்பட்ட பிள்ளை உனக்கு என்ன வர வேணும் இந்த நேரம் கேள் என்று சொல்ல.
ஆ முந்நூறு நாள். ஆமாம் ஆமாம். நீ எட்டே நாளைக்குள்ள கணவன் இல்லாமலே கை குழந்தை இல்லை.
பரமேஸ்வரா, அப்பேற்பட்ட பிள்ளை எப்பேற்பட்ட குழந்தை வர வேணும் தெரியுமா?
ஆ எப்படி பிள்ளை?
கணவனெல்லாம் கை குழந்த,
கை குழந்தை கை குழந்தை
கணவனெல்லாம் ஏ கடவுளே எனக்கு வேணும், எந்த புருஷனெல்லாம் புத்தி இருந்தா ஏ பூமானே எனக்கு வேணும், அண்ணனெல்லாம் மடி குழந்தை, ஏ மன்னனெல்லாம் மடி குழந்தை, ஆண்டவா மரபோனே எனக்கு
எனக்கு எனக்கு
மடிக்குழந்தை குழந்தை மகாதேவராக ஏ
எண்ணி எட்டு நாளுக்குள்ள ஐயா இந்த புள்ள எனக்கு என்று பார்வதியா கேட்ட போது பகவானோ அது சொல்ல, ஏ அடி அடி
அது சொல்வா
என் கணவனெல்லாம் கை குழந்த அவன் கட்டுக்கு அடங்க மாட்டான்.
பார்வதியே கை குழந்தை அடங்க மாட்டான், இருக்க மாட்டான்.
சாமி கையில ஈல இருக்க ஏ மன்னனெல்லாம் மடி குழந்த அவன் மையானோம் பாண்டி மாண்ட பணத்தை எல்லாம் தும்ப அவன் சுடாடே பாண்டி பணத்தை எல்லாம்
மடி குழந்தை ஆண்டே ஆண்டி ஆண்டி
அவன் இடுகாடே
ஆண்டே
இறந்த பணம்
ஆண்டி
அவன் பெத்தவளுக்கும் உதவும் ஏ வளர்த்தவளுக்கும் உதவும்
உதவ மாட்டான், உதவ மாட்டான்,
அவன் உனக்கும் உதவும்
மாட்டான், உதவ மாட்டான்.
எனக்கும் உதவும். அவன் உக்கரைக்கு பிள்ளை
பிள்ளையாகவே
ஏ பேகளுக்கு ராஜாளியா அவன் போயிடுவான் போய் எந்த ஆண்டவனோ சொன்னவன் சத்தி ஆண்டவனோ சொன்னவன் சத்தி பார்வதியார் சத்தி பார்வதியார் ஏ ஆண்டவ பகவான் ஐயா உதகனாலும் உதகட்டாலும் எண்ணி எட்டு நாளுக்குள்ள
ராஜாவாக வானே வந்தாட்டாலும் நாளுக்குள்ளே
கரைக்கு பிள்ளை வேணும்.
பிள்ளை வேணும்,
ஏ ஆனாலும் ஆகட்டாலும் ஏ ஆண் குழந்தை எனக்கு எந்த ஆதிசக்தி கேட்டவோ ஆதிசக்தி கேட்டவோ ஆண்டவனோ
அகட்டாலும் எனக்கு வேணும். எனக்கு சொல்ல
ஆண்டவனோ. இப்படி சத்தியும் சிவனுமாக
ஆக
ஆமா.
ஆதி கைலாச வாசல்லே பரமேஸ்வரா உதகுனாலும் சரி உதகாவிட்டாலும் சரி
ஆமா. என்ன பார்வதி? அது ஆனாலும் சரி ஆகாவிட்டாலும் சரி.
எண்ணி எட்டு நாளுக்குள்ள எனக்கு இந்த பிள்ளை வேணும்னா.
ஆமா. ஆ, புருஷன் இல்லாத புத்திரன் வேணும்.
பார்த்தார் பகவான்.
ஆமா.
ஏய் பார்வதி, என்ன இருக்க என்ன வார்த்தை சொல்லுகிறாய்?
பார்வதி, என்ன வார்த்தை கேட்டுட்ட?
கணவனெல்லாம் கை குழந்தை கட்டுக்கடங்க மாட்டான், மன்னனெல்லாம் மடி குழந்தை மையானம் போவான், மாண்ட பணந்தும்வான், சுடுகாடு போவான், சுட்ட பிணத்தை அருந்துவான், உனக்கும் உதக மாட்டான் எனக்கும் உதக மாட்டான், உக்கரைக்கு பிள்ளையாக பூலோகம் போவான் என்று சொல்லி சத்தியும் சிவனுமாகவே பேசிக்கொண்டிருக்க கைலாச வாசலுக்கு யார் வருகிறார்?
ஆமா. சரி. அருந்துவா உதவ மாட்டான். ஆ சரி. இருக்க இருக்கும்போது யார் வர்றா?
பூமாதேவி பிறந்து வளர்ந்து பூமி சுமை தாங்க முடியாமல் ஆண்டவனிடத்துல வந்தே முறையிட வருகிறார்.
ஆமா ஆமா, பூமியை சுமக்கக்கூடிய பூமாதேவி வருகிறார்.
பரமேஸ்வரா, ஈசா இறைவா, ஏழை பிரகாசா, எங்கே பார்த்தாலும் ஒரே பிறப்பு மட்டும்தான் உண்டு, இறப்பு என்று சொன்னால் என்னன்னு தெரியாது.
ஆ இறைவா, ஆமா ஆமா, தெரியாது.
அப்போ பூமாதேவி பகவானிடத்துல வந்து, பரமேஸ்வரா, நாளுக்கு நாள் உயிர் சுமை அதிகமாகி கொண்டு போகிறது, பிறப்பு மட்டும்தான் இருக்கு, இறப்பு என்றால் என்னன்னு தெரியாது.
ஆ இறைவா, ஆ மக்கள் தொகை கூடிக்கொண்டே போகுது. ஏன் தெரியாது.
இறப்புன்னா நம்ம முகட்டில் இருக்கிற இறப்பு கிடையாது அண்ணா,
வீட்டில் உள்ள கூரை வீட்டு இறப்புன்னு நினைக்கப்படாது.
அதெல்லாம் கிடையாது.
ஆமாம்,
இறப்பு என்றால் சாவு என்றால் என்னன்னு தெரியாது, கிடையவே கிடையாது.
மரணம் என்பது என்பதே தெரியாது. ஆமாம், சரி,
அதனால எனக்கு நாளுக்கு நாள் பூலோகத்திலே ஆணவம் அகம்பாவம் அட்டூழியங்கள் கூடிக்கொண்டு வருகிறது.
ஆமாம், சரி,
பூமி சுமையை என்னால் தாங்க முடியலை, அதனாலே கொஞ்சம் இந்த சுமையை எனக்கு குறைச்சி தாங்கன்னா.
முடியவில்லை அப்படின்னு பகவான்கிட்ட கேட்குறா பூமாதேவி.
அப்பம் பார்த்தார் பகவான், பூமாதேவி இங்க வா, உன் உயிர் சுமையைத்தானே உனக்கு குறைக்கணும், அஞ்சாத மலையாத அருங்கவலை உனக்கு வேண்டாம்
ஆமாம், ஆ என்ன? ஆமாம் சாமி,
வேண்டாம்.
வருத்தப்படாத.
அப்படின்னு சொல்லி கையிலே வாழுகின்ற தெய்வ வள்ளுவரை வரவழைத்தோ, அப்பா கைலாச வள்ளுவரே, பூலோகம் தன்னதிலே சென்று பூமாதேவிக்கு உயிர் சுமை அதிகமாக இருப்பதினால நீ என்ன செய்யணும் தெரியுமா?
ஆமாம், அழைத்து ஆ வள்ளுவரே, சரி, ஆமாம், என்ன செய்ய வேண்டும்?
பூ இருக்க, பிஞ்சு இருக்க, காய் இருக்க, கனியிலையும் கனி பழுத்துதிரும்படி பறையோசை அடிக்க சொன்னார்.
ஆமாம், இருக்க இருக்க, சரி
எப்படி
அப்போ தெய்வ வள்ளுவரும் ஆகட்டும் என்று சமந்து ஆகட்டும் என்று சம்மதித்தோ ஒரு ஆன அம்பாரியில் அமர்ந்து கொண்டு பூலோகம் தன்னதிலே வந்து ஒத்த முரசு எடுத்தார்.
சரி, அமர்ந்து கொண்டு, ஆமா, எடுத்தார்.
ஒரு முரசை எட்டு பழ உதிர பழ உதிர பழ உதிரன்னு ஒரு தட்டு தான் தட்டுனார்.
ஒரு தட்டு தட்டினார்.
இந்த ஆணவ அகம்பாதம் பிடித்த குழந்தைகள் இருக்கு பாருங்க, அதெல்லாம் என்ன செஞ்சது?
சின்னஞ்சிறு குழந்தைகள். ஆ ஆமா
இவருங்க தட்டிக்கிட்டு இருக்காரு. அந்த நாரத மகாமுனிவர் இருக்காரு பத்தியா, அந்த நாரத மகாமுனிவர் சும்மா இருக்காம இவர் போய் பழ உதிர பழ உதிரன்னு பழம் உதிரத போன்னு சொல்லி ஒரு தட்டு தட்ட போறாரு.
ஆமா, ஆ சரி,
ஆனா பழம் மட்டும்தானே உதிரும், அதனால இவரை நம்ம சும்மா விடப்படாது அப்படின்னு சின்னஞ்சிறு பிள்ளைகளை கூப்பிட்டு, ஏ தம்பி உங்க எல்லாரும் இங்க வாங்க, உங்களுக்கு முட்டாய் கிட்டாய் வாங்கணும்னா நான் காசு தாரேன் கொஞ்சம்.
உதிரம். ஆ என்ன செய்யலாம்? ஆ என்ன வந்தோம். ஆனால் குச்சி மிட்டாய் உரல் மிட்டாய் வாங்கி தரேன்.
ஆமாம், அந்த காலம் குச்சி மிட்டாயி, உரலு மிட்டாயி, குருவி ரொட்டி, ஆமாம் கல்கோனா, ஆரஞ்சு வில்லை,
ஆமாம், ஆ ஆரஞ்சு மிட்டாய்,
அண்ணாவி இந்த கையில் ஒன்று போடுவாங்கல்ல வாட்ச் மாதிரி, அது என்ன முட்டாயி?
அதான் சவு மிட்டாய்.
சப்பு மிட்டாய்.
சவு முட்டாய்.
இழுத்து
இப்பெல்லாம் கண்ணிலையே பார்க்க முடியல.
அச்சாலங்கரு உருளையா இருக்கும், மா மாவு மிட்டாய், மாவு உருண்டை.
ஆ மாவு மிட்டாய் அஞ்சு ரூபா அது.
ஆஹா, அப்பா
அப்போ வந்து அஞ்சு பைசா.
ஆமாம்,
அஞ்சு பைசா. இப்போ அஞ்சு ரூபா இவ்வளோதான் இருக்கு.
அந்த மாவு உருண்டை நானெல்லாம் சாப்பிட்டு அந்த மணியாரப்புல வீடு இருக்கு, சோப்புக்குள்ள ஒரு வீடு இருக்கு, அங்கதான் அம்மா அங்கே அங்கே அதான் விளையாடவில்ல.
ஆ ஆ சரி.
காலையில் ஓட்டி விட்டு போடுவாங்க.
ஆ ஆ ஏன் தெரியுமா?
சட்டையெல்லாம் மாடெல்லாம் பார்த்தியோ ஒரே ஷேப்பா இருக்கும்.
விளையாடி இருப்பாங்கல்ல எங்கள் அத்தை, மண்ணில் விளையாடி இருப்பாங்கல்ல மாமா, அதனால சட்டெல்லாம் அழுக்காக தான் செய்யும்.
ஆமா, அவ தொட்டு சொல்லாடாவோ, நான் கண்ணன் போலீஸ் பிறகு
ஆ
கள்ளம் போலீஸு முறை மூஞ்சியும் பாருங்க, போலீஸு கள்ளம் போலீஸு முறையும் மூஞ்சியும்.
கல்லன்னு கேட்க.
அண்ணே, எங்கள் நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கும்போது எங்கள் வீட்டு பக்கத்தில் அவர் சொன்னது மாதிரி மணியார பிள்ளை வீடு இருந்தது வாஸ்தவம் தான்.
ஆ சரி. ஆ
அப்போ விளையாடிக்கிட்டு இருக்கும்போது இவர் என்ன செய்வார் தெரியுமா?
என்ன செய்வார்?
பக்கத்து வீட்டில் ஒரு பொண்ணை லவ் பண்ணினார்.
ஆ ஆ
எங்களை கூப்பிட்டு, ஏ பிள்ளை அங்கே வாங்க,
எங்க
என்ன?
இப்போ நீங்கள் எங்காரு?
ஆ ஆ வாங்க.
அப்போ என்ன சொல்லுவார் தெரியுமா? ஏ பிள்ளை அங்கே வாங்க, ஆமாம் என்ன என்ன நாங்கள் போய் என்ன மாமா அப்படின்னு கேட்போம்.
ஆ சரி.
வேறு மாமான்னா மூக்கில் குத்திடுவேன், மச்சாம்னு சொல்லு.
ஆ அப்படி.
ஆ மாமான்னா மச்சாம்னு சொல்லு அப்படிம்பாரு.
ஆ ஆ மூக்கில் குத்திடுவேன். ஆ ம் ஆ
என்ன மச்சான் அப்படின்னு நாங்கள் கேட்போம். உனக்கு உரல் உருண்டை கல்கோனா, நாங்கள் ஒரு அஞ்சாறு பேர் விளையாடிக்கிட்டு இருப்போம்.
சரி. ஆ சரி.
அதில் எங்கள் சித்தி பம்பளியில் வில்லு படிக்காலே வீரம்மா அவளும் உண்டு.
ஆ வீரம்மா. சரி.
அஞ்சாறு பேர் விளையாடிக்கிட்டு இருப்போம்.
ஆ ஆ
விளையாட்டு இருக்கையில் இவர் வருவார். வந்து உங்களுக்கு நாலு பேருக்கு நாலு முட்டாய் வாங்கி தரேன், இந்த லெட்டரை கொண்டு அவட்ட கொடுத்துருங்களேன்.
தாரேன். எவட்ட?
ஏ அப்பவும் அந்த வேலை தான் பார்த்தாரோ?
ஆ
இப்போ இப்போவும் இந்த வேலை தான் பார்க்காரு என்னைய வச்சு.
சரி,
ஆ என்னை ஆமாம், என்னைய வச்சு அந்த வேலை தான் பார்க்காரு.
நீ தான் இப்போ கலை
லெட்டரை கொண்டு கொடுத்துருங்க அவட்ட.
யார்கிட்ட?
ஏன் அந்த பக்கத்து வீட்டுக்காரிட்ட. அவ பேர் என்ன பேர் மச்சான்?
ஆ ஆ
அவ பேர் என்ன பேர்?
அவ பேரா அவ பேரு பூ.
பூவு. ஆ பூவு.
பூவம்மா பூ.
ஆ பூ வீட்டில் கொண்டு இந்த லெட்டரை கொடுத்துருங்க.
ம்
அப்போ மச்சான் அவங்க அடிக்க வருவாங்கல்ல, அதெல்லாம் உன் உங்களை ஒன்றும் சொல்ல மாட்டாங்க.
ஆ
நான் போனால் தான் என்னைய கட்டி வச்சு உரிச்சிருவாங்க
ஆ தோலை உரித்து தொங்க விட்டுருவாங்க.
அப்படிம்பாரு.
சரி.
நாங்கள் கொடுக்கலன்னு வச்சுக்கோ எங்களை விரட்டி விரட்டி அடிப்பாருன்னு.
ஆ ஆ பார்த்தீங்கன்னா விரட்டி விரட்டி அடிச்சிருக்காரு.
ஆ
இப்போதான் நம்ம அடிக்கிறோமே.
அப்ப பக்கம் வந்து கிரி பாமே மிட்டாய் பாமே மிட்டாய் சவு
ஆ ஆ சவுண்டாய்.
சவு மிட்டாய், வாட்சி மிட்டாய்.
வாங்கி மிட்டாய்.
இந்த வாட்சி எல்லாம் இப்போ தான் நமக்கு தெரியுது.
ஆமாம்
அப்பமெல்லாம் இந்த வாட்சி முட்டாயால தான் வாட்சி கட்டியிருப்போம்.
ஆமாம்.
ஆ அது ஒரு காலம் தானே.
அதை கையில் வச்சுக்கிட்டே சப்பிக்கிட வேண்டியதான்.
மோதிரம் போடுவாங்க.
ஆமாம்.
இந்த எங்கள் வீட்டு பக்கம் வாட்சியில் தான் மோதிரம் போடணும், அந்த முட்டாயில் தான் மோதிரம், முட்டாயில் தான் வாட்சி.
சரி. மோதிரம்.
இதை பார்த்துக்கிட்டே மணி எத்தனை?
ஆமாம். ஆ ஆ அஞ்சு.
ஏ மணி அஞ்சு, ஏ மணி மூணு, ஏ மணி நாலு, இப்படித்தான் அந்த காலத்து விளையாட்டு.
ஆமாம் அப்படின்னு சொல்லிக்கிடுது. சரி.
இப்போமெல்லாம் எல்லாம் கலிகாலம் ஆகி போச்சே.
ஆமாம்.
அந்த காலத்தில் நாங்கள் சின்னஞ்சிறு பிள்ளை, அந்த காலம் என்ன இப்போ உள்ள காலம் தானே.
ஆ ஆ
நாங்கள் சின்னஞ்சிறு பிள்ளையா இருக்கையில் அப்போ அந்த வயக்காடு விலங்காடெல்லாம் ரொம்ப நாளாக நெல் எல்லாம் விளையலை, ஒரே பஞ்சம் வந்து சேர்ந்துடுது.
சரி. விளையவில்லை. ஆமாம்.
சோள காடியை இடித்து அதை விடிய காலமே உடனே வேக வச்சு விடிய காலமும் சாயங்காலமும் அதுதான் உண்டு.
பிடிச்சி வேக வச்சு அதான் சாப்பாடு.
மத்தியானத்துக்கும் விடிய காலத்துக்கும்.
சரி.
ராத்திரிக்கு மட்டும் நம்முடைய சோறை பொங்குவாவோ.
ஆ சரி.
அந்த சோறை பொங்கி கொஞ்சம் போல் தருவாங்க. அரை வயிறும் குறை வயிறும் நிறையாது.
ஆளுக்கு கொஞ்சம். ஆ அப்படி வளர்ந்தோம்.
அப்படியெல்லாம் வளர்ந்தோதாமனே.
ஆமாம்.
அது மட்டும் இல்லை, பக்கத்து வீட்டில் அப்போ வந்து ஒருத்தங்க காடராக வேலை பார்த்தாங்க.
சரி. ஆ ஓ ஃபாரஸ்டில், வனத்துறையில்.
ஆமாம், ஃபாரஸ்டில் வனத்துறையில் காற்று வேலை பார்த்தாங்க.
சரி.
அவங்க அங்கே வந்து இருந்தாங்க.
ஆ
இப்போ அந்த ஐயாவோட பையன் எங்கள் ஊரில் மெடிக்கல் வச்சுருக்கான்.
சரி.
ஆனால் அந்த ஐயா வீட்டில் என்ன செய்வாங்க, நல்லா அந்த தட்டைப்பயிறு, தக்காளி பழம் இதெல்லாம் போட்டு நல்லா குழம்பு வச்சு நல்லா சாப்பிடுவாங்க.
ஆ என்ன பண்ணுவாங்க? ம் சரி, ருசியாக இருக்கும்.
ஆமாம், நம்ம வீட்டில் கஞ்சிக்கே வழியிலேயே.
துவையலுக்கே வழி இல்லையா?
ஆமாம், அங்கே போய் எங்கே போய் நம்ம அந்த இதெல்லாம் வச்சு சாப்பிட ஒரு தக்காளி பழம் தருவாளா தர மாட்டாளா அப்படின்னு முழிச்சுக்கிட்டே நின்று அந்த அம்மா அங்கிட்டு போனோடனே தக்காளி பழத்தை தூக்கிட்டு வந்துடுவோம்.
ஆ ஆ தருவாங்களா தரமா தருவாங்களா தர மாட்டாங்களா? ஆ அப்போ அப்பவுமே அந்த தொழில் உண்டு என்ன?
அப்பமெல்லாம் கிடையாது. ஆனால் இப்பமெல்லாம் தொழில் கிடையாதுண்ணே. நீ உடனே அப்பமே உண்டுங்க.
ஆ
அட களவாணி, அது உனக்கு தான் சரியாக வரும்.
இல்லை, தக்காளி பழத்தை கலவாண்டா சொன்னேன்.
ஒரு பழம் சாப்பிட்றதுக்கு தருவாங்களா தர மாட்டாங்களான்னு தூக்கிட்டு வந்துடுவான்.
ஆ ஆ ஆமாம், அவளை ஏங்கிக்கிட்டு இருந்தோம்.
அவங்க வந்து சொல்லுவாங்க.
சரி.
சொன்ன உடனே எங்கள் அம்மா அப்பா எங்களை பிடிச்சி அடிப்பாங்க.
ஆ
ஆமாம்
ஆ, கேட்டு வாங்கலாம்,
அண்ணாவி,
ஆமாம், தொடப்படாது.
ஒரு வீட்டில் போய் அப்படி தொடக்கூடாது அப்படின்னு எங்கள் அப்பா அம்மா எங்களை அடிப்பாங்க.
அது பூ பூவரச செடி வச்சு அடிச்சிருக்காங்க.
அடித்து தான் வளர்த்துருக்காங்க.
ஆமாம்,
ஆ
அண்ணாவி, உங்களுக்கும் எனக்கும் எதில் ஒத்து போகுதுன்னு தெரில.
பூவரச மரத்தில்.
ஆனால் அந்த தக்காளி விஷயத்தில் நல்லா ஒத்து போகுது.
ஆ பார்த்து ஆ பார்த்தீங்களா?
நானும் கடைக்கு போவேன்.
ஆ
எங்கள் அம்மா பால் வாங்கிட்டு வர சொல்லி ஒரு பத்து ரூபா கொடுப்பாங்க.
சரி.
அதில் ஒரு ரூபா ஆட்டையை போட்டு மிட்டாய் வாங்குவேன். இப்போ தக்காளிலாம் இப்போல்லாம் வெளில தானே வைப்பாங்க காய்கறிலாம்.
ஆ
இப்போ நல்லா இருக்குமா, சரி சாப்பிடணும்னு ஒன்று எடுத்துகிட்டு வீட்டுக்கு போயிட்டேன்.
ஆமாம் ஆமாம். ஆ
எங்கள் அம்மா ஏது எங்கேருந்து வந்துச்சு?
ஆ ஆ ஆமாம்,
எங்கள் அப்பா தான் நூறு கேள்வி கேட்பாரு.
கேட்கணும். அப்படி கேட்கணும், எப்படி வந்துச்சுன்னு கேட்கணும்.
நூறு கேள்வி.
அப்படித்தான் எங்கள் அம்மாவும் அப்பாவும் கேட்டு அடித்தாங்க.
அடிப்பாங்க.
ஆனால் இப்போ வந்து இதே அம்மா அப்பாவுக்கு எங்கள் அப்பா வந்து எங்களுக்கு அவ்வளோ வேணுங்கிறதெல்லாம் வாங்கி கொடுத்தாங்க, நல்லா பார்த்தாங்க.
ஆ ஆ சரி. ஆமாம்.
ஆனால் இப்போ இந்த தக்காளி பழத்தெல்லாம் பார்க்கும்போது நம்ம வீட்டில் தான் வத வதான்னு கிடக்கே என்னன்னாலும்.
ஆ ஏப்பா. ஆ
அப்போ அந்த மாதிரி தட்டைப்பயிரெல்லாம் குழம்பு வச்சு சாப்பிடும்போது எங்கள் அப்பா நினப்பு வருமுனே.
அவ்வளோ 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 பஞ்சம்
இவங்க அப்பா நினப்பு அப்பந்தான் வரும்.
வரும் வரும்.
இப்படியெல்லாம் இப்போ இப்போ நம்ம இப்படி வாழ்ந்துட்டு இருக்கோம், நம்ம அப்பாவுக்கு நம்ம சாப்பாடு கொடுக்க முடியலையே, நம்ம அப்பா நம்ம கூட இருந்தால் நல்லா இருந்திருக்குமே அப்படிங்கிற ஆசையெல்லாம் இப்போ தோணுது.
முடியலையே முடியலையே. ஆமாம், தோணும் தோணும்ல.
அப்பாவெல்லாம் இப்போ தான் நினைக்க சொல்லுது.
ஆமாம், இப்போ நினைக்க சொல்லுது தாய் தாப்பங்களை.
ஆமாம், தாய் தகப்பன்லாம் இல்லை, அம்மா வந்து அப்பவுமே நமக்கு வந்து அம்மாவுக்கு நமக்கும் ஒரு எதிரி தான்.
ஆ ஏ அப்பா, இப்பவும் அப்படி தான் இருக்குன்னு.
ஆ, இப்பமெல்லாம் அப்படி கிடையாது.
ஆ ஆ ஆமாம், பெண் குழந்தைகள்னா அப்பா மேலே தான் பாசம் இருப்பாங்க.
அப்பா, அதாவது அப்பா பாசம் ரொம்ப
அப்பாவுக்கும் பெண் பொம்பளை பிள்ளை மேலே தான் பாசம் இருக்கும்.
பாசம் இருப்பாங்க.
ஆமாம், அம்மா ஆம்பளை பிள்ளை மேலே பாசமாக இருப்பாங்க.
அதே போல அப்போ பார்த்தா இந்த பையன் பாருங்க, பையனை அழைத்து ஒரு அதாவது உங்களுக்கு பணங்காசு தாரேன், அந்த ஒரு ஒத்த முரசை வச்சுக்கிட்டு அடிச்சுக்கிட்டு வராரே.
ஆ சரி. நாரத மகாமுனிவர். ஆ ஆ வெள்ளை தாடி தாடி முடியும் தலைமுடியோட வாராரு.
ஆமாம், அவரை போய் இந்த கல்லையும் கொட்டியும் கொண்டி போய் எரிங்க, அவன் ஒரு கிறுக்கன், அவன் ஒரு கோட்டிக்காரம்னு சொல்லிட்டு இவர் வந்த வேலையை முடிச்சுட்டு போயிருந்தார்.
ஆ ஆ எரிங்கன்னு சொல்கிறாரு. ஆ அவர் நாரதர் போயிட்டார்.
அப்பந்தான் பார்த்தார்கள் இந்த பாலர்கள், ஒத்த முரசை வச்சுக்கிட்டு தொட்டு டொக்கு டொக்குன்னு தட்டிக்கிட்டு வரானே அப்படின்னு கல்லையும் கட்டியும் தூக்கி, இவன் ஒரு கிறுக்கன், இவன் ஒரு கோட்டிக்காரன், இவன் ஒரு பைத்தியக்காரன் அப்படின்னு கல்லையும் கட்டியும் தூக்கி எறிய ஆரம்பித்தது.
ஆ என்ன மெண்டலா? ஆமாம், ஒரு லூசு. ஆமாம், ஒரு மெண்டலு எரிந்து
ஆரம்பிச்ச உடனே இந்த தெய்வ வள்ளுவருக்கு வேதனை தாங்க முடியல.
வலி தாங்காமல் ஆ
இந்த பிள்ளைங்க இந்த வயசுலேயே இம்பிட்டு ஆணவத்தோடு கல்லையும் கட்டியும் தூக்கி எரிஞ்சுதே, ஆனா நாளை ஒரு காலத்திலே வளர்ந்து வரும்போது இந்த பிள்ளைகள் எவ்வளவு ஆணவம் அகம்பாதங்கள் இருக்கும் என்று மனம் பதறி வாய் தடுமாறி பகவான் சொன்ன சொல்லை மறந்து வேதனை பொறுக்காமல் வாய் தடுமாறி அடித்தார் பறைவோச.
இது கலிகாலமாச்சு. ஆமா, என்ன அட்டுழியம் பண்ண போறாங்களே. ஆ வாய் குளறி. ஆமா, எப்படி
எப்படி அடிக்குகிறார் தெரியுமா?
எப்படி
உலகில் பூவுதீர சமீ பிஞ்சோதீர
ஜோதிர
காய் உதிர கனி உதிர
தனி ஓதிர
நல்ல உருகல்
என்று
உருகல்
என்று
உருகல் என்று உருகல் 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 என்று அடைக்க படைக்க உரும்படி பறையோசை அடிச்சிட்டார்.
ஆமா, பூ உதிர பிஞ்சு உதிர காய்.
அடைக்க படைக்க உரும்படி பறை ஓசை அடி.